எழுத்தாளர் செல்வேந்திரன் சொல்லுவாரு, நீங்கள் ஒரு நல்ல வாசகன் எனில் யாரையும் வாசிக்க சொல்லாதீர்கள். ஏ, இந்த புக்கு நான் படிச்ச ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீயும் படி அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்கள் ஒரு நல்ல வாசகன் எனில் யாரையும் வாசிக்க சொல்லாதீர்கள், நீங்கள் வாசித்ததை சொல்லுங்கள் போதுமானது அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி தான் வாசித்ததை இந்த உலகத்திற்கு உரக்க சொல்லி கொண்டிருக்கிற ஒரு நல்ல வாசகர். கூடுதல் சிறப்பு என்னன்னா, உங்க சூப்பர் ஸ்டாருக்கு கூட பிடித்த வாசகர் Bigg Boss புகழ் ஆர்ஜே ஆனந்தி அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. அதற்கு முன்பாக அவங்கள பத்தின ஒரு ஏவி வாங்க பார்க்கலாம்.
ரேடியோ உலகில் தனித்துவமான குரலால் மக்களின் இதயங்களை வென்ற ஒருவர். அவரின் குரல் மட்டுமல்ல, அவரின் புன்னகையும் எளிமையும் உண்மையும் தான் அவரை சிறப்பான நபராக மாற்றியிருக்கிறது. ரேடியோவில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி மக்கள் மனதில் இடம் பிடித்தார். பின்னர் தொலைக்காட்சியில், குறிப்பாக Bigg Boss நிகழ்ச்சியில் தன்னுடைய இயல்பான தன்மையாலும் நேர்மையாலும் பெரும் ரசிகர்கள் வட்டத்தை பெற்றார். எந்த சூழலிலும் சிரிப்பையும் நேர்மையையும் பரப்பும் இந்த அழகான நபர் இன்று நமது மேடையில் வர இருக்கிறார். அவரின் வாழ்க்கை பயணம் பலருக்கும் ஒரு ஊக்கமாய் விளங்குகிறது. கனவு கண்டால் அதற்காக உழைத்தால் நிச்சயம் சாதிக்கலாம் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இவர். நம்முடைய அனைவரின் மனதை கவர்ந்த ஆர்ஜே ஆனந்தியை தணிகையின் முப்பத்தி ஏழாவது விருது வழங்கும் விழாவிற்கு உற்சாக கையொலியுடன் அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப அழகா தொகுத்து வழங்குறீங்க, நான் அதுதான் ரசிச்சுட்டு இருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு நான் என்ன நினைச்சேன், தணிகை எஸ்டேட் அப்படின்னா ஓகே ஒரு கம்பெனி, ஸோ அந்த கம்பெனிக்கான ஃபங்க்ஷன் அப்படிதான் நினைச்சேன். பட் ஸ்டேஜ் பார்த்தா நம்ம வீட்ல எப்படி ஒரு பண்டிகை காலத்துல ஒரு ரூம் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கும், எந்த ரூம்ல யார் இருக்காங்க அந்த மாதிரி எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து மேடை நிரம்பி வழியிற அளவுக்கு ஒரு குடும்பமா இருந்து ஆஹ் இது எல்லாரும் செலிப்ரேட் பண்றதை பாக்குறதுக்கு வந்து ரொம்ப அழகா இருக்கு. எனக்கும் ஆர்கிடெக்சருக்கும் வந்து ரொம்ப தூரம். ஆனா இந்த தஞ்சை பெரிய கோயில் வந்து ஆர்கிடெக்சர்ல ஒரு பயங்கரமான இது அப்படின்னு எல்லாரும் சொல்றதுனால ஒரு தடவை அங்க போயிருந்தேன். அப்ப அங்க வந்து ஒரு ஹிஸ்டாரியன், ஆஹ் ரொம்ப வயசானவர், அவர் என்ன பண்ணாருன்னா கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போவாருன்னா வாசல்லையே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல பேசினார். அப்போ அங்க ஒரு சின்னதா ஒரு கல் இருந்தது. அந்த கல்லை வந்து காமிச்சிட்டு இந்த கல் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. அது என்ன வரிசையா எல்லா கல்லும் இருக்கிற மாதிரி பெரிய பெரிய கல்லா இருக்கு பெரிய கோயில்ல, இது ஒரு சின்ன கல்லா இருந்தது. ஒரு பெரிய வித்தியாசம்லாம் இல்ல. எனக்கு பாக்குறதுக்கு சின்ன கல்லு பெரிய கல்லு, இதை தவிர ஒரு பெரிய வித்தியாசம் தெரியல. அப்ப அவர் சொன்னாரு, வீடு கட்டும் போது பாத்திருக்கீங்களா என்னைக்காவது அப்படின்னு. வீடு கட்டும் போது செங்கல் வைப்பாங்க, எல்லாம் ஒரே சைஸ்ல தானே இருக்கும், அப்படிதான் நான் பாத்திருக்கேன் அப்படின்னு. இல்ல, நீங்க உற்று பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், எவ்வளவு பெரிய பில்டிங்கா இருந்தாலும் அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு விசைக்கல் அப்படின்னு சொன்னார். சோ இவ்வளவு பெரிய தஞ்சை பெரிய கோயில்ல இந்த ஒரு முன்னாடி இருக்கிற அந்த ஒரு ஆர்ச் அது வந்து நிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இந்த விசைக்கல்லை நாங்க சொல்லுவோம் அப்படின்னாங்க. எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா, அவ்வளவு பெரிய ஆர்கிடெக்சர்ல அவ்வளவு பெரிய கற்கள் நிற்கக்கூடியதுன்னா அந்த விசைக்கல் அவ்வளவு முக்கியமா அப்படின்னு வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆனா ஆக்சுவலி பார்த்தா நம்ம வீடுமே அப்படிதான். நல்ல ஒரு வீடு பூசி மொழுகி அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது, ஒரு புத்தம் புதிய வீடு பார்க்கும்போது நமக்கு அதுல இருக்கிற சின்ன சின்ன கல்லோ பொடி பொடி மண்ணோ அவ்வளவு சீக்கிரம் தெரியறது இல்ல. ஆனா அது எல்லாம் சேர்ந்ததுதான் அந்த வீட்டை வந்து ஒரு வீடு அப்படிங்கறது ஆக்குறது. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கொடுக்கப்படுற விருது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டெசிக்னேஷன் இருக்கு ஒரு கம்பெனில, அவங்க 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 வேலையை செய்வாங்க. பட் அவங்க எல்லாருமே அந்த விசைக்கல் மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எலிமெண்ட் அப்படிங்கறத இந்த மாதிரியான ஒரு விழால தான் வந்து பார்க்க முடியுது. சோ ஓகே, ஒரு கம்பெனி வளருது அப்படின்னு பார்க்கும்போது மோஸ்ட்லி அதோட ஹெட் பார்ப்போம். ஆனா அதுல இருக்க ஒவ்வொரு நபருக்கும் நீங்க வந்து ரெக்கக்னிஷன் கொடுத்து ஆஹ் அவங்கள இந்த இடத்துல சிறப்பிக்கிறது அப்படிங்கறத பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப அழகா இருந்தது. ஆஹ் அண்ட் என்னோட ஏவியை பத்தி சொல்லும் போதும், இதுக்கு முன்னாடி வந்து சார் ஐஏஎஸ் ஆபீசர் அவர் வந்து பேசும்போதும் ஆஹ் அவர் சொல்லியிருந்தாரு ரெண்டு விஷயம் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம்னு. சின்ன வயசுல இருந்து ஃபார்ச்சுனேட்லி ஒண்ணு என் கூடவே தான் இருக்கு, சிரிச்சுட்டே தான் இருப்பேன். நான் யாரை பார்த்தாலும் சிரி- சிரிக்காம என்னால யார் முறைச்சிட்டு இருந்தா கூட அவங்கள பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு தான் போவேன். அது வந்து எங்க வீட்லயும் இது வரைக்கும் தடுத்தது இல்ல, ஐயோ யாரையும் பார்த்து சிரிக்க கூடாது அந்த மாதிரியான ஒரு இதுல இருந்தது இல்ல. சம்வேர் அது எனக்கு வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷத்தை தான் கொடுத்திருக்கு. ரெண்டாவது வந்து ஆஹ் அவர் முதல்ல சொன்ன விஷயம் நம்பிக்கை. நம்பிக்கை பத்தியும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வீட்டு வீடு வாங்கணுங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை தான். தனக்குன்னோ தன்னோட குடும்பத்துக்குன்னோ தன்னோட குழந்தைங்களுக்குன்னோ ஒரே ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஆசை, ஒரு நம்பிக்கை. நீங்க ஒரு இடம் வாங்கும் போது, தணிகை எஸ்டேட்ஸ்ல நீங்க ஒரு இடம் வாங்கும் போதோ, அதுக்கு நீங்க வந்து ஒரு ஒரு பூமி பூஜை போடும் போது அது யாரோட கனவை நனவாக்குது அப்படிங்கறதுல உங்களுக்கு ஐடியா இருக்காது. பட் எத்தனையோ பேருடைய கனவுகளை வந்து உங்க மூலமா நீங்க நிறைவேற்றிட்டு இருக்கீங்க. சோ அந்த நம்பிக்கையோட இருக்கிற ஒவ்வொருத்தங்களுக்கும் தணிகை எஸ்டேட் மூலமா ஒரு ஆஹ் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான நல்ல நேர்மையான ஒரு ஒரு வீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு என்னை அழைத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.